சுந்தரர் தேவாரம் திருக்கச்சூர் ஆல திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். முதுவாய் ஓரி கதற முதுகாட்டெரி கொண்டு ஆடல் முயல்வானே. முதுவாய் ஓரி கதற முதுகாட்டெரி கொண்டாடல் முயல்வானே. மதுவார் கொன்றை புதுவி சூடும் மலையான் மகள் தன் மணவாளா. மதுவார் கொன்றை புதுவி சூடும் மலையான் மகள் தன் மணவாளா. கதுவாய் தலையீர் பலினி கொல்ல கண்டால் அடியார் கவலாரே. அதுவே ஆமார் இதுவோ கச்சூர் ஆல கோயில் அம்மானே. கதுவாய் தலையீர் பலினி கொல்ல கண்டால் அடியார் கவலாரே. அதுவே ஆமார் இதுவோ கச்சூர் ஆல கோயில் அம்மானே. கச்சேர் அறவொன்றரையில் அசைத்து கழலும் சிலம்பும் கலிக்க பலி கொன்று. கச்சேர் அறவொன்று அரையில் அசைத்து கழலும் சிலம்பும் கலிக்க பலி கொன்று. உச்சம் போதா ஊரூர் திரிய கண்டால் அடியார் உருகாரே. கண்டால் அடியார் உருகாரே. இச்சை அறியோம் எங்கள் பெருமான் ஏழேழ் பிறப்பும் எனையாள்வாய். அச்சம் இல்லா கச்சூர் வடபால் ஆல கோயில் அம்மானே. இச்சை அறியோம் எங்கள் பெருமான் ஏழேழ் பிறப்பும் எனையாள்வாய். அச்சம் இல்லா கச்சூர் வடபால் ஆல கோயில் அம்மானே.
சால கோயில் உளநின் கோயில் அவையென் தலைமேற் கொண்டாடி. சால கோயில் உளநின் கோயில் அவையென் தலைமேற் கொண்டாடி. மாலை தீர்ந்தேன் வினையும் துறந்தேன் வானோர் அறியா நெறியானே. மாலை தீர்ந்தேன் வினையும் துறந்தேன் வானோர் அறியா நெறியானே. கோல கோயில் குறையா கோயில் குளிர் பூங்கச்சூர் வடபாலை. கோல கோயில் குறையா கோயில் குளிர் பூங்கச்சூர் வடபாலை. ஆல கோயிற் கல்லார் நிழற்கீழ் அரங்கட்டுரைத்த அம்மானே. ஆல கோயிற் கல்லார் நிழற்கீழ் அரங்கட்டுரைத்த அம்மானே. விடையும் கொடையும் சடையும் உடையாய் மின்னேர் உருவத் தொளியானே. விடையும் கொடியும் சடையும் உடையாய் மின்னேர் உருவத் தொளியானே. கடையும் புடைசூழ் மணிமண்டபமும் கன்னி மாடம் கலந்தெங்கும். கடையும் புடைசூழ் மணிமண்டபமும் கன்னி மாடம் கலந்தெங்கும். புடையும் பொழிலும் புனலும் புடையும் பொழிலும் புனலும் தழுவி பூமேல் திருமாமகள் புல்கி. புடையும் பொழிலும் புனலும் தழுவி பூமேல் திருமாமகள் புல்கி. அடையும் கழனி பழன கச்சூர் ஆல கோயில் அம்மானே. அடையும் கழனி பழன கச்சூர் ஆல கோயில் அம்மானே. மேலை விதியே வினையின் பயனே விரவார் புறமூன்றெரி செய்தாய். மேலை விதியே வினையின் பயனே விரவார் புறமூன்றெரி செய்தாய். காலை எழுந்து தொழுவார் தங்கள் கவலை களைவாய் கரை கண்டாய்.
காலை எழுந்து தொழுவார் தங்கள் கவலை களைவாய் கரை கண்டா. மாலை மதியே மலைமேல் மருந்தே மறவேன் அடியேன் வயல் சூழ்ந்த. மாலை மதியே மலைமேல் மருந்தே மறவேன் அடியேன் வயல் சூழ்ந்த. ஆலை கழனி பழன கச்சூர் ஆல கோயில் அம்மானே. ஆலை கழனி பழன கச்சூர் ஆல கோயில் அம்மானே. பிறவாய் இரவாய் பேனாய் மூவாய் பெற்றம் மேரி பேய் சூழ்தல். பிறவாய் இரவாய் பேனாய் மூவாய் பெற்றம் மேரி பேய் சூழ்தல். துறவாய் மறவாய் சுடுகாடென்றும் இடமா கொண்டு நடமாடி. துறவாய் மறவாய் சுடுகாடென்றும் இடமா கொண்டு நடமாடி. ஒருவாய் தலையேற் பழிநீ கொல்ல கண்டால் அடியார் உருகாரே. ஒருவாய் தலையீர் பழிநீ கொல்ல கண்டால் அடியார் உருகாரே. அறவே ஒழியாய் கச்சூர் வடபால் ஆல கோயில் அம்மானே. அறவே ஒழியாய் கச்சூர் வடபால் ஆல கோயில் அம்மானே. பொய்யே உன்னை புகழ்வார் புகழ்ந்தால் அதுவும் பொருளா கொள்வானே. பொய்யே உன்னை புகழ்வார் புகழ்ந்தால் அதுவும் பொருளா கொள்வானே. மெய்யே எங்கள் பெருமானுன்னை நினைவாரவரை நினை கண்டாய். மெய்யே எங்கள் பெருமானுன்னை நினைவாரவரை நினை கண்டாய். மையார் தடங்கண் மங்கை பங்கா கங்கார் மதியம் சடை வைத்த. மையார் தடங்கண் மங்கை பங்கா கங்கார் மதியம் சடை வைத்த.
ஐயா செய்யாய் வெளியாய் கச்சூர் ஆல கோயில் அம்மானே. ஐயா செய்யாய் வெளியாய் கச்சூர் ஆல கோயில் அம்மானே. ஊனை பெருக்கி உன்னை நினையாதொழிந்தேன் செடியேன் உணர்வில்லேன். ஊனை பெருக்கி உன்னை நினையாதொழிந்தேன் செடியேன் உணர்வில்லேன். காண கொன்றை கமழ மலரும் கடினாருடையாய் கச்சூராய். காண கொன்றை கமழ மலரும் கடினாருடையாய் கச்சூராய். மானை புரைமடமின் நோக்கி மடவாளஞ்ச மறை திட்ட. மானை புரையும் மடமின் நோக்கி மடவாளஞ்ச மறை தேட்ட. ஆனை தோளாய் ஞான கண்ணாய் ஆல கோயில் அம்மானே. ஆனை தோளாய் ஞான கண்ணாய் ஆல கோயில் அம்மானே. காதல் செய்து களித்து பிதற்றி கடி மாமலரிட்டு உனை ஏத்தி. காதல் செய்து களித்து பிதற்றி கடி மாமலரிட்டுனை ஏத்தி. ஆதல் செய்யும் அடியார் இருக்க ஐயங் கொள்வது அழகேதே. ஆதல் செய்யும் அடியார் இருக்க ஐயம் கொள்வது அழகேதே. ஓத கண்டேன் உன்னை மறவேன் உமையாள் கனவாய் என்னையாள்வாய். ஓத கண்டேன் உன்னை மறவேன் உமையாள் கனவாய் என்னையாள்வாய். ஆதர் பழன கழனி கச்சூர் ஆல கோயில் அம்மானே. ஆதர் பழன கழனி கச்சூர் ஆல கோயில் அம்மானே.
அன்னம் மன்னும் வயல்சூழ் கச்சூரால கோயில் அம்மானை. அன்னம் மன்னும் வயல்சூழ் கச்சூரால கோயில் அம்மானை. உன்ன முன்னும் மனத்தாரூரன் ஆரூரன் பேர் முடி வைத்த. உன்ன முன்னும் மனத்தாரூரன் ஆரூரன் பேர் முடி வைத்த. மன்னு புலவன் வயல்நா வளர்கோன் செஞ்சொல் நாவன் வன்றொண்டன். மன்னு புலவன் வயல்நா வளர்கோன் செஞ்சொல் நாவன் வன்றொண்டன். பன்னு தமிழ்நூல் மாலை வல்லார் அவர் என் தலைமேற் பயில்வாரே. பன்னு தமிழ்நூல் மாலை வல்லார் அவர் என் தலைமேற் பயில்வாரே. திருச்சிற்றம்பலம்.